அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைக்கி தக்காளி ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இது சப்பாத்தி, இட்லி, சாப்பாடு இந்த மாதிரி எல்லாத்துக்குமே நம்ம வச்சுக்கலாம். தயிர் சாதத்துக்குமே சைடிஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நோன்பு டைமில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு. இதை செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப அசதியாக இருக்கும் இல்லையா நோன்பு திறந்துட்டு. அந்த டைமில் நோன்பு திறந்துட்டு நம்ம தோசையோ இட்லியோ ஊற்றி சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். சப்பாத்தி கூட சாப்பிட்டுக்கலாம். நான் 2 கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிருங்க. ஒரு தண்ணி கூட இருக்கக்கூடாது. தண்ணி இருந்துச்சுன்னா கெட்டு போயிடும். தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தொடச்சிட்டு இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கு கரைச்சி அதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றி கரைக்காதீங்க, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப புளிப்பு வேண்டாம் அப்படின்னா புளியை வேண்டாம் எடுத்துருங்க. இந்த தக்காளி புளிப்பே போதும் அப்படின்னா தக்காளி புளிப்போட நிப்பாட்டிடுங்க. ஒரு கிண்டி விட்டுட்டு நல்லா மூடி போட்டு வச்சுருங்க. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. நல்லா கொதி வரட்டும். தக்காளியில் இருக்கிற தண்ணி எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றணும், நல்லா சுண்டட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதை 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா இந்த மாதிரி கிண்டி விட்டு கிண்டி விட்டு மூடி போட்டு வச்சுருங்க. லாஸ்ட்டாக இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசியது இருக்கு இல்லையா, இதை எடுத்து நல்லா இப்படி மசிச்சு விட்டுருங்க. மசிச்சு விட்டுட்டு இந்த அளவுக்கு நல்லா திக்கானதுக்கப்புறமா தண்ணியெல்லாம் கொஞ்சம் இன்னும் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா 1/4 கப் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய் தூள் எடுத்திருக்கேன் நான். அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஓரமாக வச்சுட்டு ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. வாணலில் ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் கிட்ட கடுகு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம். இதை நல்லா பொரிய விட்டு எடுத்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. அந்த மாற்றிட்டு பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் 20 பல்லு பூண்டு கிட்டே எடுத்து நல்லா தட்டி வச்சுக்கிறேன். இந்த மாதிரி தட்டி வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா கெட்டு போகாது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, தட்டி வச்ச பூண்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 ஸ்பூன் கிட்ட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துங்க வீடே மணக்கிற அளவுக்கு வாசனையாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம இந்த ஊறுகாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கல பொடி அதையுமே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர வர நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு எடுத்திங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஃபேன் காற்றுல நல்லா ஆற்றிடுங்க. நல்லா ஆறணும்.
நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி கண்ணாடி பவுலில் மாற்றிக்கோங்க. மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா 3 மந்த் 4 மந்த் வரைக்கும் கெட்டு போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாலும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 6 மந்த் வரைக்கும் கெட்டு போகாது. அதே பாத்திரத்தில் நான் கொஞ்சமாக சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரொம்பவே எம்மியாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.